பணம் பற்றி நம்ம நிறைய யோசிச்சிருப்போம். அதாவது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் இங்கே வந்து பணம் அப்படிங்கிறது தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அதாவது அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்கோ இல்லை அவங்களுடைய சமூகத்தை பாதுகாக்கிறதுக்கோ இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே ஒரு தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போ இந்த பணம் வந்து எவ்வளோ தூரம் எங்கேருந்து உருவானுச்சு, எப்படிலாம் இதுக்கு வந்து பேக்ரவுண்ட் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நிறையா தெரிஞ்சு பார்த்துருக்கோம். பணத்துக்கான வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதை நான் இங்கே வந்து சுருக்கமாக சொல்ல முயற்சி எடுக்கிறேன். அதாவது ஆரம்ப காலகட்டங்களில் விவசாயம் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட போது மனிதர்கள் வந்து அப்போ பணத்தை உருவாக்கலை. அதாவது நாணயங்களை, பணத்துக்கு உண்டான எந்த மதிப்பையுமே அவங்க உருவாக்கலை. அப்போ அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, பண்டமாற்று முறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுருந்தாங்க. அந்த பண்டமாற்று முறை அப்படிங்கிறது முதல் முதல்ல அதாவது யாருக்கு வந்து ஒரு பொருள் இருக்கோ அந்த பொருளை வந்து அதிகமாக வச்சிருக்கிறவோ வாங்கவோ வச்சிருக்கிற பட்சத்தில் அதில் ஒரு பகுதியை மற்றவங்களுக்கு கொடுத்து இன்னொரு பொருட்களை வாங்கிக்கிறது பேர் தான் பண்டமாற்று முறை அப்படிங்கிறது. இந்த பண்டமாற்று முறையை வந்து உலகளாவிய எல்லா குடிமக்களும் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே இதை வந்து ஏற்றுக்கிட்டாலுமே கூட இன்னும் சொல்லணும் அப்படின்னா, அந்த பண்டமாற்று முறை ஒரு கட்டத்தில் வழக்கை விட்டு வெளியேறும்போது நாணயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தேவைப்பட்டுச்சு. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவிலேயே ஏறக்குறைய 2600 வருஷத்துக்கு முன்னாடியான நாணயங்கள் வந்து கிடைக்குது. இது எல்லாமே ரொம்ப பழமையான ஒரு விஷயம். முகலாயர்கள் காலத்துல இருந்து தான் நாணயங்கள் வந்துச்சு அப்படிங்கிறது கிடையாது. மௌரிய பேரரசுகள் இருந்த காலகட்டத்திலே வந்து இந்த நாணயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து பாண்டிய நாட்டிலையும் கிடச்சிது. தமிழ்நாட்டுடைய நிறைய பகுதிகளில், நீலகிரியிலேயே 2000 இயர்ஸ் அகோக்கு கிரேக்க நாணயங்களே வந்து இங்கே கிடச்சிருக்கு. அப்போ இந்த மாதிரியான நாணயங்கள்லாம் வந்து ஒரு பக்கம் கிடச்சிக்கிட்டு இருக்கிற அதே சூழலில், அதாவது பழக்க வழக்கங்கள்ல இருந்த அதே சூழலில் 18th century வரும்போது நாணயம் அப்படிங்கிற அந்த விஷயம் கொஞ்சம் இன்னும் டெவலப் ஆகி காகிதத்தில் வருது. அதாவது பணம் அப்படிங்கிறது காகிதங்களின் மூலியமா அச்சடிக்கப்பட ஆரம்பிச்சது. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா 1857ல தான் இந்த பணம் அப்படிங்கிற விஷயம் வந்து காகிதங்களில் அச்சடிக்கப்பட்டு வெளியிடப்பட ஆரம்பிச்சது. அப்போவுமே வந்து ஐந்தாம் ஜார்ஜ் மன்னருடைய புகைப்படத்தையும், அதன் பிறகு வரும்போது விக்டோரியா மகாராணியுடைய புகைப்படத்தையும் போட்டு இந்த பணங்களை வந்து அச்சடிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அது அதிகமாக புழக்கத்துக்கு வர வர ஒவ்வொரு பிரிட்டிஷ் மன்னர்களுடைய புகைப்படங்களையும் இல்லை பிரிட்டிஷ் அதிகாரிகளுடைய புகைப்படங்களையும் போட்டு அவங்களுடைய நினைவுகளாகவும் அதே நேரம் அவங்களுடைய பண்பாட்டு ரீதியாகவும் அந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 1930ஸ்ல, குறிப்பாக 1935ல இந்தியாவுக்குன்னு ஒரு ரிசர்வ் பேங்க் வந்த உடனே பணம் அச்சடிக்கக்கூடிய பொறுப்பு, அது சார்ந்த பணம் பட்டுவாடா சார்ந்த பல விஷயங்கள் எல்லாமே வந்து ரிசர்வ் பேங்குக்கு வந்து போணுச்சு. அப்படி போகும்போது நாணயங்களை வந்து அவங்க ரீக்ரியேட் பண்ணுறது, புது டிசைனுக்கு மாற்றுறது, பணத்தை ரீடிசைன் பண்ணுறது, இப்படி பல விஷயங்களை வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்த நாணயங்கள் தான் வந்து இந்த 50 பைசா, 4 5 பைசா, இது எல்லாமே. அதை எல்லாமே அவங்க ரீக்ரியேட் பண்ணி அதையெல்லாம் ஒழிச்சு இன்றைக்கி வந்து 1 ரூபா 50 பைசா அப்படிங்கிறது புது புது காலத்துக்கு ஏற்ப அங்கே இருக்கக்கூடிய மதிப்புகளுக்கான தேவைக்கேற்ப அந்த நாணயங்களையோ பணத்தையோ ரீடிசைன் பண்ணக்கூடிய உரிமை அப்படிங்கிறது இந்திய அரசாங்கத்தின் மூலியமாக ரிசர்வ் பேங்க்குக்கு வந்து இருக்குது. இந்திய அரசாங்கம் அதுக்கான ஒப்புதலை கொடுக்கும்போது ரிசர்வ் பேங்கும் அதை பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் விஷயமே. அப்போது இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ், பெரிய ஹிஸ்ட்ரி. நாணயம் வந்து பணமாக மாறின கதை, அதாவது காகித பணமாக மாறின கதை அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. அதை வந்து நான் சுருக்கமாக சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். இதை விரிவாக கேட்கணும்னு நினைக்கிறவங்க இதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு அதை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறேன். நன்றி.